ஹாய் ஃப்ரெண்ட், மணி 11 ஆச்சு. என்னன்னு தெரில, காலையில் 10 மணிக்கு குளித்தேன், இன்னும் தலை சீவல, செம்ம டயர்டாக இருக்குது. ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு கீரை போய் வாங்கிட்டு வர போகிறேன். டயர்ட்னஸ் போகுதா பார்ப்போம். இங்கே பாருங்கள், நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், புதினா போட்ட ஜூஸ். செம்மையாக புளிக்குது. இதை குடிச்சிட்டு போய் எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே கீழே கடை போட்டிருக்காங்க, கீரை வாங்கிட்டு வருவோமா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், அதை குடித்த உடனே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். அதனால் இன்னொரு கிளாஸ் ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காலையிலேருந்து 2 இட்லி, ஒரு கற்பூரவள்ளி வாழைப்பழம், 4 குட்டி ரஸ்க்கு, ஒரு பூஸ்ட். அப்பயும் டயர்ட்னஸ் போகல. இது குடித்ததும் அவ்வளோ டயர்ட்னஸ் போயிடுச்சு எனக்கு. அதனால தான் இன்னொரு கிளாஸ் குடிக்க போகிறேன். ஆனால் செம புளிப்பு, உப்பு மிளகு பொடி எதுவுமே போடல டேஸ்ட்டுக்கு. ஆனால் அப்படியே கண்ணெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருக்குது, உடம்பு கொஞ்சம் நல்லா தெம்பான மாதிரி இருக்குது.